சபையே, ஒரு மனமாய் துதி பலிகள் செலுத்துவோம். ஜெப தூபம் எழும்பட்டும். வேண்டுதல் கேட்கப்படும், வாதை நிறுத்தப்படும்.
மல்கர போசி யாந்தரா. பொல்லாத வல்லமைகள், பொல்லாத வல்லமைகள் சபைக்கு விரோதமாக எழுப்பி போராட நினைக்கிற சதி திட்டம் போடுகிற அத்தனை வல்லமைகள், அத்தனை வல்லமைகள் நீமா நத்த டட ரக மன அல்மா ரக சே ரக பௌதுடி யாந்தரோ நீமா நரமன சபதுட கரா லக்க மௌதுடி யாந்தர் மாக்க நீமா நரமன கபதுட கரவா. முறியடிக்கிறோம் எல்லா சதிகளை முறியடிக்கிறோம். எல்லா மனித சதிகளை முறியடிக்கிறோம். எல்லா பீசாசின் சதிகளை முறியடிக்கிறோம். எல்லா பீசாசின் சதி திட்டங்கள் முறியடிக்கப்படுவதாக. தோல்வி நமக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி நமக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோ இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் ஓ சேர்ந்து வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. தோல்வி ஓ நாங்க டிக்ளேர் பண்ணுகிறோம். ஓ தோல்வி அறிக்கை பண்ணுகிறோம். எங்க விசுவாச அறிக்கை கனம் பண்ணுவீராக. தோல்வி நமக்கில்லையே, தோல்வி நமக்கில்லையே. நீர் என்னோடு பா வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு தெய்வமே. சீரச்சாலை கதவுகளோ என் துதியினால் உடை. எல்லா கட்டுகளை உடைக்கிறோம். எல்லா சிறை இருப்பில் கட்டுகளை உடைக்கிறோம். சீரச்சாலை கதவுகளோ என் துதியினால் உடைந்திடுமே. அபிஷேகம் எனக்குள்ளே நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. தேவ அபிஷேகம் எனக்குள்ளே தேவ ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. அபிஷேகம் எனக்குள்ளே நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. அபிஷேகம் எனக்குள்ளே ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. தேவ அபிஷேக இயேசுவின் நாம.
ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை. ஓ ஒருவரை நிரப்பட்டும், ஓ ஒருவரை நிரப்பட்டும். ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை. ரகமா நரா ரகமா நகதடா அல்மா ரகமா நஷா. ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை. ஓ ஒருவரை நிரப்பட்டும், ஓ ஒருவரை நிரப்பட்டும். ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு புதிய அபிஷேக வல்லமை, ஒரு புதிய அபிஷேக வல்லமை. ஓ ஒருவரே, ஓ ஒருவரே. ரகமா நரா ரகமா நஷாகா ரகமா நதுடா. ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை. ஓ ஒருவரை நிரப்ப, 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 நிரப்ப. ஒரு அபிஷேக வல்லமை. ஓ ஒருவரை நிரப்பட்டும், ஓ ஒருவரை நிரப்பட்டும். நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு ஆ வெற்றி வெற்றியே. மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவே. கடும் சதிகளை முறியடிப்பேன், சத்தான ஜெயித்திடுவே. எல்லா சதிகளை, எல்லா சதிகள் முறியடிக்கிறோம். எல்லா சதிகளை முறியடிப்பேன், சத்தான ஜெயித்திடுவே. எல்லா சதிகளை சத்தான ஜெயித்திடுவே. எல்லா சதிகளை சத்தான ஜெயித்திடுவே. நீர் என்னோடு பா என்னாலும் வெற்றி வெற்றியே. இசையா என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு என்னாலும் வெற்றி வெற்றியே. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு சொல்லுங்க, கிறிஸ்துவுக்குள் வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் எப்போதும் வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், தடைகளை துரட்டுகிற முன்னணி போகிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓ சன்ன பாடிடுவேன். நான் கையில் எடுத்து நான் ஓசன்னா பாடிடுவேன். நான் கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் ஓ எப்போதும் வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என்னே பறித்து கொண்டார். ஓ என் இயேசு பறித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார். இயேசு ஒன்று சேர்ந்து நம் துதிப்போம், சாத்தானை மிதி தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நம் துதிப்போம், மிதிப்போம், சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நம் சாத்தானை தேசத்தை நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா நம் இயேசு. வாய்களை திறந்த சத்தங்களை உயர்த்தி ஒரு நாளும் விலகிடா. ஒன்று சேர்ந்து நம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அதிசயமானவர் ஆறுதல், ஓ அதிசயமானவர், ஓ சர்வ வல்லவர், இயேசு சர்வ வல்லவர் என்று சமாதானம் தருகிறார், உனக்கு சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நம் துதிப்போம், சாத்தானை மிதி தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நம் சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நம் சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நம் சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதிர்காலம் நமக்குண்டு, எதற்குமே பயமில்லை. எதிர்காலம் நமக்குண்டு. சொல்லுங்க, அதிகாரம் கையிலே, தேவ அதிகாரம் கையிலே, நாம் ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன், உம்மை துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். அல்லேலூயா, ஆனந்தமே ஆனந்தமே. சொல்லுங்க, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. உம்மை துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன், உம்மை துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். என்றும் ஆனந்தம் நம் இயேசு தருகிறார், ஆனந்தம் நம் இயேசு தருகிறார். உம்மை துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன், உம்மை துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். உன்னத மறைவு என்றோ தங்குவே, கமலதடரோ என்றோ தங்குவே. தேவனை நோக்கி அடைக்கலப்பார் என்றே சொல்லுவே. தேவனை வாய்களை திறந்து என்றே சொல்லுவே. சேர்ந்து அல்லேலூயா ஆனந்தமே ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே ஆனந்தமே. உம்மை துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன், உம்மை துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். உன்னதர் மறைவு என்றோ தங்குவே, என்றோ தங்குவே. தேவனை நோக்கி என்றே சொல்லுவே. தேவனை அடைக்கல பாறை சொல்லுவே.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆனந்தமே, அல்லே ஆனந்தமே, அல்லேலூயா, ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன், உம்மை துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு, ஓ தேவனை சார்ந்து என்றோ விடுதலை. அவரது அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். அவரது அறிந்த எனக்கு அடைக்கலம். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. அல்லேலூயா, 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 ஓ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சேர்ந்து ஆ அல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya. உன்னத மறைவே என்றோ ஓ உன்னத மறைவே வல்லவர் நிழலில் என்றோ தங்குவே. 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 உன்னத மறைவே வல்லேசுவின் நாமத்தில் ஒரு அபிஷேகம், ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை. ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும் ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை. ரகமான கப தட ரக ரகமான சப. ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை. ஓ ஒருவரை நிரப்பட்டும், ஓ ஒருவரை நிரப்பட்டும், ஓ ஒருவரை நிரப்பட்டும், ஓ ஒருவரை நிரப்பட்டும். ரமண சப லரமண கப ரகமான சப தட கர நிமன் கர மன கப துட ரபோ ரகமான சப துடியாந்தர. ஒரு அபிஷேக நிரப்பட்டும், ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை. ஓ ஒருவரே, ஓ ஒருவரே. ரீப லர மன கம நத டட ரீக மன சப துடி கரோ ரக மன சப துடா கரோ. ரிபல ரமண சப தட ரகனர நிமன ரமண கப துடாந்த ரமண நிமன ரமண கப துட ரக ஸ்ரீயந்தரா ரிபல ரமண சப துட ரபா. ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. ரிபல ரமண சகத்தோ சேர்ந்து ஹல்லேலூயா. முடிந்தவன் நெடு முழங்கால் படியிட்டு ஹல்லேலூயா ஆனந்தமே சேர்ந்து ஹல்லேலூயா ஆனந்தமே ஹல்லேலூயா ஆனந்தமே. நிமன் கரபதடா கரா ஹல்லேலூயா ஆனந்தம். ஒரு மகிமை இறங்கிக் கொண்டே இருக்கிறத பார்க்கிறேன், ஒரு வல்லமை இறங்கிக் கொண்டே இருக்கிறத பார்க்கிறேன். மாம்ச சிந்தைக்கு வராத, தேவ பிரசன்னத்தில் அப்படியே நிரம்பி இரு, தேவ மகிமை அப்படியே நிரம்பி இரு. ஒரு மகிமை இறங்கிக் கொண்டே இருக்கிறது, ஒரு பிரசன்னம் இறங்கிக் கொண்டே இருக்கிறது, ஒரு வல்லமை இறங்கிக் கொண்டே இருக்கிறது. எந்த அபிஷேகத்தை இழந்து போய் இருக்கிறியோ அந்த அபிஷேகத்தை கர்த்தருக்கு திரும்ப கொடுத்து, எந்த அபிஷேகத்தை இழந்து போய் அந்த ஆவியை நிறைவை பெற முடியாம தவிக்கிறியோ அந்த அபிஷேக வல்லமை, அந்த அபிஷேக வல்லமையை கர்த்தர் இந்த ஆராதனைக்கு மத்தியில, இந்த ஆராதனைக்கு மத்தியில அந்த அபிஷேக வல்லமையை கர்த்தர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. சொல்லுங்க ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆனந்தமே துதிப்பே துதிப்பே துதித்துக் கொண்டே இருப்பே. உம்மை துதிப்பே துதிப்பே துதித்துக் கொண்டே இருப்பே. உன்னதர் மறைவே என்றோ தங்குவே. தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவே. தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவே. ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. ஒரு அபிஷேக வல்லமை. ஹல்லேலூயா ஆனந்தமே, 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 ஹல்லேலூயா. ஒரு அபிஷேக வல்லமை, ஒரு அபிஷேக வல்லமை. ஓ ஒருவரை நிரப்பட்டும், ஓ ஒருவரை அபிஷேகம் நிரப்பட்டும். ஒரு புதிய அபிஷேகம், ஒரு புதிய அபிஷேகம், ஒரு புதிய அபிஷேக வல்லமை, ஒரு புதிய அபிஷேக வல்லமை, ஒரு புதிய அபிஷேக வல்லமை. ஓ வருவரே, ஓ வருவரே, ரக மன சப தட ரக. ஒரு புதிய அபிஷேக வல்லமை, ஒரு புதிய அபிஷேக வல்லமையா. ஓ வருவரே, ஓ வருவரே, ஓ வருவரே, நிரப்பங்கப்பா, நிரப்பங்கப்பா, நிரப்பங்கப்பா. ரிபா லர மன கப துடா ரக மன சப. ஒரு அக்கினி இறங்குது, ஒரு அக்கினி இறங்குது, ஒரு அக்கினி அபிஷேகம், ஒரு அக்கினி அபிஷேகம், ஒரு அக்கினி அபிஷேகம், ஒரு அக்கினி அபிஷேகம். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். ஒரு அக்கினி அபிஷேகத்தை பெற்றுக்கொள், ஒரு அக்கினி அபிஷேகத்தை பெற்றுக்கொள், ஒரு அக்கினி அபிஷேகம், ஒரு அக்கினி அபிஷேகம், ஒரு அக்கினி அபிஷேகம். ரக மன கப துடா ரிபா லர மன கப துடா. விடாத இந்த அபிஷேகத்தை, விடாத இந்த அபிஷேகத்தை, விடாத. ஒரு அக்கினி அபிஷேகம் மேல இறங்கி கொண்டு இருக்குது, மேல இறங்கி கொண்டு இருக்குது. ஒரு அக்கினி அபிஷேக வல்லமை. ரிபா லர மன கப துடா கரோ ரிபா லர மன சப நீமன் கர மன கப துடா கர. இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் அந்த அபிஷேகம் ஒவ்வொருவரை நிரப்பட்டும், அந்த அபிஷேகம் ஒவ்வொருவரை நிரப்பட்டும். ரிபல ரமண சப துடா ரகமண அல்மா ரகமன துடி அந்தரபா. ஹல்லேலூயா. கடைசியா ஆனந்தமே ஹல்லேலூயா ஆனந்தமேரி பலரமண கதட ரகசே ஹல்லேலூயா. ஆனந்தமே ஹல்லேலூயா. ஆனந்தமே துதிப்பே துதிப்பே துதித்துக் கொண்டே இருப்பே. உம்மை துதிப்பே துதிப்பே துதித்துக் கொண்டே இருப்பே. ஹல்லேலூயா. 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 எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேரி பலரம கத்துடியாந்தரா. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. அத்தனையோ நினைத்து நினைத்து நான் துதிப்பே, ஆண்டவரை போற்றுவே. அத்தனையோ நினைத்து நினைத்து நான் துதிப்பே, ஆண்டவரை போற்றுவே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பே, நாள்தோறும் போற்றுவே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பே, நாள்தோறும் போற்றுவே. ஹல்லேலூயா.
தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நேரத்துக்காய் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். தேவ பிரசன்னம் எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. தேவ மகிமை எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. கண்கள் திறக்கப்படுவதாக ஆண்டவரே. தேவ பிரசன்னம் நிரம்பிரும்போது ஏசாயாவின் கண்களை திறந்தவர். இந்த தேவ பிரசன்னத்தில் நிரம்பியிருக்கிற ஒவ்வொருடைய கண்களையும் கர்த்தர் திறந்தருளுவீராக ஆண்டவர். தேவ பிரசன்னத்தில் ஒவ்வொருவருடைய கண்களையும் கர்த்தர் திறந்தருளும். மகிமையுள்ள கரம் எங்களுக்கு மேலே இருந்து எங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் வழி நடத்துங்கப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் வழி நடத்தும். உங்க மகா பெரிய இரக்கத்துக்கும் கிருபைக்கும் தயவுக்கும் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுக்கு ஏதாகிலும் தெரியும் என்று அல்ல சுவாமி, அழைத்த தெய்வத்தையும் கொடுத்த கிருபையையும் எங்கள் மேல் வைத்த அபிஷேகத்தையும் நம்பி நாங்கள் நிற்கிறோம். மறைத்து வெளிப்படும் பிற அது ஒன்றையும் மறைக்காமல் மழுப்பாமல் மறுக்காமல் எங்கள் மத்தியில் பேசி உங்கள் நாமத்தை கர்த்தர் மகிமைப்படுத்தும். எம்மா ஒரு சீசர்களுக்கு அப்பத்தை விட்டு கண்களை திறந்து இருதயத்தை கொழுந்து விட்டு எரிய பண்ணினவர் இந்த காலை வேளையிலும் வேத வசனமாக்கி அப்பத்தை பிட்டு எங்கள் கண்களை திறந்து எங்கள் இருதயத்தை கொழுந்து விட்டு எரிய பண்ணுங்க சுவாமி. தேவனுடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். வேதத்தை வேதமாய் வசனத்தை வசனமாய் பார்க்க கண்களை திறந்து எங்களை நடத்தும் ஆளுகைக்கு அர்ப்பணிக்கிறோம். இதனான ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காது போகட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.